திருப்பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து, திருப்பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து,
புன்னிரு பதம் இணைந்து அன்புடன் தினம் பணிந்து, புன்னிரு பதம் இணைந்து அன்புடன் தினம் பணிந்து, சின்னமாய் போற்றும் என்பான் உன் சிறு உள்ளம் கனிந்து, சின்னமாய் போற்றும் என்பான் என் சிறு உள்ளம் கனிந்து, பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியால் நீ பார்த்தாலே போதும்.
வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீயும் பார்த்தாலும் போதும். பன்னக சயனன் மகிழ்ந்திடும் அருகா வாரூர் புகழ்ந்து போற்றிடும் குமரா, பன்னக
சயனும் மகிழ்ந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா, வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா, வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் முருகா.
அழகு தெய்வானையுடல் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீயும் பார்த்தாலும் போதும். வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீயும் பார்த்தாலும் போதும். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா. குறிஞ்சி, மருதம், நெல்லை, பாலை என்ற ஐவகை நிலங்களில் குறிஞ்சி நிலத்துக்கு தலைவன் நம்பிராஜன். குறிஞ்சி நிலத்தின் தலைவன் நம்பிராஜன் என்ற இதில் முருகன் அருளால் எனக்கு 7 ஆண் குழந்தை இருந்தாலும் ஒரு பெண் குழந்தை இல்லையே என்று கவலைப்பட்டேன். காட்டுக்கு காவலுக்கு செல்லும் போது திணை குழந்தை நடிகே ஒரு பெண் குழந்தையை கண்டெடுத்தேன். பெண் குழந்தையை கண்டெடுத்து திணை காவலுக்கு செல்லும்படி சொல்ல நேரமாவதால் இப்பொழுது வீரத்தேவனை சந்திக்க வேண்டும். அதற்கு முன் ஆத்தாளை எங்கள் அபிராமி வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறந்தலை அங்கு புவியடங்கும் காத்தலை முக்கனியை தொழுவாக்கு ஒரு தீங்கில்லையே என்ற பொன்மலை கிளங்க இந்த அம்மனை வேண்டி பிறகு ஆவதை கவனிப்போம். பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடியலும் போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, தில்லை காளியம்மன் சந்நிதிக்கு வந்தோம் குறை தீரும் அம்மா. எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாடலாமா? எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாடலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவை அல்லவா? தாயே நிம்மதியும் தேவை அல்லவா? எங்களுக்கு
குறையுண்டு அதனை நான் உனக்கு சொல்லலாமா? என் தாய் நீ இருக்கே அதனை நான் அழுது பாடலாமா?
ஆறுதல யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. ஆறுதல யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்த பந்தம் யாரும் இல்லை, சூழும் ஜனம் நல்ல உன்னையின்றி இவ்வுலகில் வல்லதொரு தெய்வம். தடுமாறி திருக்கோயில் வந்தேனம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி உந்தன் குழந்தை என ஆதரி. அம்மா
ஜெகதீஸ்வரி குழந்தை நீ என்று நீ ஆதரி.
நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் மடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும். சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும். எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாழலாமா? வெண் சங்கு நதமலை மங்களமணியோசை வெள்ளி எங்கிரி முழுதும் உன்னாட்சியே. வெண் சங்கு நதமலை மங்களமணியோசை வெள்ளி எங்கிரி முழுதும் உன்னாட்சியே. முத்துமணி பாதங்களில் ரத்தின சலங்கை மொத்தமாய் உனதழகை சொல்லிவிடையே. தடுமாறி திருக்கோயில் வந்தேனம்மா, எனையாளும் திருசூலினி உலகாலும் திருசூலினி.
இணையாறு திரிசூலினி இணை காக்கு என்றும் இணையாதரி.
நீ வந்து தாயாக தாங்கணும், உன் மடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும். சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும். எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாழலாமா? உந்தன் செல்ல மகன் வாழலாமா? உந்தன் செல்ல மகன் வாழலாமா? நாட்டு மக்கள் நலனை விசாரிக்க என் மகன் வீரத்தேவனை அழைக்க வேண்டும். வீரத்தேவா!
ஏறத்தவா ஆல்ரவுண்டுக்காரன் பேச கேட்காத.
வந்துட்டேப்பா. பெரிய தந்தையே,
வாடு. அப்பா மகனே வீரத்தேவா,
தன்னை அழைத்த விதரம் என்ன?
நலமாக இருக்கிறீர்களா?
என்ன நல்லா பெரிய ஆஸ்பத்திரியா படுத்து கிடந்து வந்திருக்கேன், நலமா இருக்கேன் கேட்குறீங்கள?
ஏன் வசனம்
அப்பா இவன் நான் சந்தோஷமா உங்க புண்ணியத்தில் நான் எப்படி குறை இல்லாமல் இருப்பேன்? இந்த கோட்டைக்கு நான் தான் வாட்ச்மேனு.
வீரத்தேவா, நாட்டு மக்கள் எல்லாம் எப்படி நலமாக இருக்கிறார்களா?
நாட்டில் எல்லாம் நல்லா தான் இருக்கா, எனக்கு தான் கோமணம் வாங்க கூட வக்கு இல்லாமல் இப்படி திரியிறேன். அப்பா நீங்கள் சொன்ன மாதிரி நான் சென்றேன், நகர சோதனைக்கு சென்றேன்.
சரி
நாட்டு மக்கள்லாம் நல்ல ஒரு பேச்சு பேசுகிறாங்க, இந்த மன்னரை போல உலகத்தில் எந்த மன்னரும் கிடைப்பாரா அப்படின்னு.
சரி,
ஆனால் ஒரே ஒரு சின்ன விஷயம்,
என்ன குறை கூறுகிறார்கள்?
நாட்டுக்கு ஒரு நீதி, நம்ம மன்னருக்கு ஒரு நீதியானது.
அது என்ன சொன்னாங்க?
நம்ம குல வழக்கப்படி பருவமடைந்த பெண்கள் காட்டுக்கு செல்லணும்.
காட்டுக்கு திணைக்காவல் செல்ல வேண்டும்.
வள்ளி பெண்ணை எனது தங்கையை இன்னும் காட்டுக்கு அனுப்பல என்று நாட்டு மக்கள்லாம் குறை கூறுவார்கள். மேடம்
வள்ளியை அழைத்து வா, காட்டுக்கு வந்து திணைக்காவல் செல்லும்னு நான் சொல்றேன்.
நான் போய் அழைச்சிட்டு வர்றேன். அப்பா அப்பா, நம்ம ரெண்டு பேரும் இங்கே பாரு, ஆல்ரவுண்டுக்காரன் பேச்சை கட்டினா உருப்பட மாட்டேன்.
ஏ ஆல்ரவுண்டுக்காரன் அவன் பேச கேட்காத.
வா, ஒரு ரெண்டு பேரும் போயிடுவோம்ப்பா உள்ள.
வள்ளியை கூட்டம்.
வாங்கப்பா, போய் ரெண்டு பேருமே கூட்டி வந்து.